அருமை மாணவர்களே, விதை முளைத்தலின் ஏழாம் நாள் இன்று. ஏழாம் நாளில் பார்த்தீங்களாக்கும், இன்று புதிதாக முளைக்குருத்து வந்திருக்கு. பார்த்தீங்களா? முளைக்குருத்து வந்திருக்கா? நம்ம விதையை ஊன்றினோடனே முளைவேர் வந்துச்சு. விதை உறை கிழிந்து முளைவேர் வந்தது. அதன் பிறகு வித்திலை வெளியே வந்துச்சு. நம்ம ஊன்றின விதையே அப்படியே வெளியில் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களாக்கும், இன்று ஏழாம் நாளில் அந்த விதை இரண்டாக பிளந்து அதுக்குள்ளே இருந்து முளைக்குருத்து வந்திருக்கு. பார்த்தீங்களா? முளைக்குருத்து வந்து அழகாக ரெண்டு ரெண்டு ஏழாக வந்திருக்கு. எல்லாருடைய ஆய்வுலேயும் அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம வேர் முளைத்தலையும் நல்லா பார்த்துட்டோம், எப்படி முளைச்சி வருது. எது வருது ஒரு விதையில்? வேர் தான் வருது. முளை வேர் தான் வந்துச்சு. அப்புறம் அது நீளமாக வந்து அதுலேருந்து சல்லி வேர் வந்துச்சு இல்லையா? அப்போ முதல்ல முளைக்கிறது என்ன? அது விதையிலேருந்து வேர். அதுக்கு பிறகு தான் என்ன செய்யுது? வித்திலை வந்து முளை குருத்து வருகிறது. இப்போ விதை முளைத்தலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கேட்டால் சொல்லணும். எப்போ கேட்டாலும் நீங்கள் எந்த வகுப்புக்கு போனாலும் விதை முளைத்தல்ன்றது ஒன்று தான். அப்போ போய் மாறாது. நீ பெரிய காலேஜுக்கு போனாண்டா அப்போ வந்து வேர் வராமல் தண்டு வராது. இந்த விதை முளைத்தல்ன்றது நீ எல்லா வகுப்புலேயும் இதே தான் படிக்க போகிற. இதை மறக்கக்கூடாது, சரியா? ம்.